அப்போ உடனே வந்து அவர் கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஆதித்யன் கிட்ட நான் எல்லாத்தையும் படிக்கணும். அப்போ சூரிய பகவான் 12 ராசிகளை சுற்றி வர ஒரு வருடம். அப்போ என்ன சொன்னார், என் பின்னாடியே வா, என் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு வா, நான் எல்லாத்தையும் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஆய கலைகள் 64 ரகசிய கலைகள் எல்லா விஷயத்துக்கும் எளிமையாக நம்ம எப்படி வசீகரிச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய மொத்த ரகசியங்களையும் நவகிரகத்துடைய முதல் கோளான சூரியன் கிட்டேருந்து கற்றுக்கிட்டாருங்க. அதுதான் அப்போ கல்வியில் சிறக்க, கல்வியில் தடை நிற்க, கல்வியில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க. முன்னெல்லாம் வந்து குழந்தை படிக்க மாட்டேங்கிறது மட்டும்தான் நம்ம திட்டிருப்போம், நம்ம தாத்தா பாட்டிலாம் வயசுலலாம் அப்பா அம்மாலாம். இப்போ உள்ள குழந்தைங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கவே மாட்றான், மக்கா இருக்கா. மக்கு எந்த குழந்தையும் மக்கு கிடையாதுங்க. என்னன்னா ஒரு குழந்தை தியரியாக படித்தா தெரியும், ஒரு குழந்தை எழுதி பார்த்தா தெரியும், ஒரு குழந்தை கதையாக சொல்லணும், ஒரு குழந்தைக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி சொல்லித்தரணுன்னுவாங்க. குரு சரியாக அமைஞ்சிட்டாங்கன்னா அந்த குழந்தை உலகத்தையே ஜெயிச்சிடும். குருவாக அந்த அனுமனை நினைத்து ஆலயத்துக்கு குழந்தையை கூட்டிகிட்டு போய் நெய் தீபம் ஏற்றி அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை, அந்த துளசியை அங்கேயே உட்கார்ந்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா ராமான்னு சொல்லிட்டாலே அனுமார் வந்துடுவாருங்க.